வா, ஏன் இங்கே வந்து பாரு, பெரிய பானையா எவ்வளோ பெருசு இருக்கு. வந்து கருப்பு பானை ஓடு, பெரிய பானை, பெரிய பானைக்குள்ள ஒரு சின்ன பானை. கையெல்லாம் தேஞ்சு போச்சு. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செங்களூர் அப்படின்ற இடத்துக்கு வந்திருக்கோம். மலையடிப்பட்டியிலேருந்து கிட்டத்தட்ட இந்த செங்களூர் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல, அந்த செங்களூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல பெருங்கற்கால சின்னமாக இருக்கக்கூடிய கல் வட்டங்களும் முதுமக்கள் தாலிகளும், அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் முதுமக்கள் தாலிகள் பற்றி இப்போ நிறைய பார்த்துருந்துருப்போம். அதாவது ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். ஆனால் அதை தாண்டி அந்த அந்த வீடியோஸில் காட்ட முடியாத அளவுக்கான நிறைய முதுமக்கள் தாலிகள் இந்த இடத்துல கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நிறைஞ்சு கிடக்கு. அந்த இடத்த தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம்.
ஆரம்பத்தில் இந்த செங்களூர் ஒரு பெரிய காடாக தான் இருந்திருக்குங்க. அதுக்கப்புறமா தொல்லியல் ஆய்வுகள் மூலமாக ஐநூறுக்கும் மேலான பெருங்கற்கால சின்னமாக இருக்கக்கூடிய செம்புரான் கற்கள் அண்ட் கடினமான கருங்கற்களை வச்சு அமைக்கப்பட்ட இந்த தாலிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இங்கே கிடைச்ச பெருங்கற்கால சின்னங்கள் எது எதுனா கல்வட்டம், கல்குவை, கல் பதுக்கை, புதைக்குழி, முதுமக்கள் தாலி, நடுக்கற்கள்னு நிறையவே கிடைச்சிருக்குங்க. அதோட இந்த ஆய்வு மூலயமா ஆடைகள், அணிகலன்கள், அகல் விளக்குகள், சுடுமண் பொம்மைகள், விளையாட்டு பொருள்னு எவ்வளவோ கிடைச்சிருக்குங்க. உருகி போன கண்ணாடி திரவத்தை ஊதுற ஊதுகுழல் கருவி கூட கிடைச்சிருக்கு. அதனால இங்க அதற்கான தொழிற்சாலை கூட இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து நிலவுது. சரி, இதெல்லாம் எப்படி தெரிய வந்தது அப்படின்னா, ஆங்கிலேயர்கள் காலத்துல இங்க நீர்ப்பாசனத்துக்காக ஒரு மதகு அமைச்சிருந்திருக்காங்க. அந்த நேரத்துல ஏற்பட்ட பேரிடர் காலங்கள்ல இது தெரிய வந்திருக்குங்க. அண்ட் நிறைய கல்வெட்டங்கள் இருந்த எல்லா சின்னங்களுமே பாத்தீங்கன்னா அழிஞ்சும் போயிருந்திருக்கு. இங்க சிதறி கிடைக்கிற பானை ஓடுகள் எல்லாமே கருப்பு சிவப்பு பானைகளை சார்ந்தது. அதோட தடிமமே பாத்தீங்கன்னா அவ்வளவு பெருசா இருக்குதுங்க. இந்த மாதிரியான கருப்பு சிவப்பு பானை ஓடுகள் கிமு மூணாம் நூற்றாண்டை சேர்ந்ததா கருதப்படுது.
பேசிக்காக முதுமக்கள் தாலி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெருங்கற்கால சின்னங்க. இறந்து போனவங்களையும் இறக்குற மாதிரி இருக்கவங்களையும் ஆள் உயரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பானையை உருவாக்கி அந்த பெரிய பானையில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள உள்ளே வச்சு புதைச்சிருவாங்க. புதைச்சிருவாங்க மீன்ஸ் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியுதா, நாலு கற்கள் மாதிரி இருக்குல்ல. ஸோ இந்த இடத்துல இதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பானையை வச்சு இப்போ நான் இருக்கேன்னா அந்த பானைக்குள்ளே என்னை அப்படியே உட்கார வச்சுருவாங்க. ஸோ உட்கார வச்சு என்னை சுற்றி அந்த தானியங்கள் இருக்கும்ல, அந்த தானியங்களை இடுப்பு வரைக்கும் அப்படியே பா அதாவது பாதிக்கு பாதி அளவுக்கு கொட்டிட்டு அதுக்கு மேலே அவங்க பயன்படுத்தின ஆடைகள், ஆபரணங்கள், ஆயுதங்கள் இது எல்லாத்தையுமே அதுக்கு மேலே வச்சுட்டு விளக்கு பொருத்தி வச்சுருவாங்க. இது இறந்தவங்களுக்கு மட்டும்தானா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இறக்காம பாதி வயசு மூத்தவங்களாம் இருப்பாங்கள்ல, அதாவது ரொம்ப உடம்பு முடியாமல் இருப்பாங்களே, ஸோ அவங்களுக்குமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு சடங்கு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா ஒரு நாலு கற்கள், சரியா? ஸோ இந்த நாலு கற்களுக்கு நடுவில் உங்களுக்கு அந்த பானையை வச்சு புதைச்சிட்டு அதுக்கு மேலே இந்த நாலு கற்கள், இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் நாலு பக்கமும் கற்களை வச்சு மணலை கொட்டி அதுக்கு மேலே ஒரு டன் கணக்கில் இருக்கக்கூடிய, இப்போ இது இருக்குன்னா இதுக்கு மேலே டன் கணக்கில் ஒரு கல் இருந்திருக்கும், ஆனால் இப்போ இங்கே இல்லை. ஸோ அந்த டன் கணக்கில் ஒரு கல்லை வச்சுட்டு இதுக்கு அடையாளமாக, அதாவது இந்த இடத்துல ஒருத்தவங்க புதைச்சிருக்காங்க அப்படின்றதுக்கு அடையாளமாக இங்கே தெரியுது பார்த்தீங்களா இந்த இடத்துலலாம் செம்பூரான் கல் இருக்குல்ல, ஸோ இதுக்கு பேர் கல்வட்டம். இந்த மாதிரியான கற்களை ஃபுல்லாக வட்டமாக எடுத்து அடுக்கி வச்சிருவாங்க. இது வட்டமாக இருக்கிறதுனால தான் இதுக்கு பேர் கல்வட்டம்னே சொல்கிறாங்க. பொதுவாக இந்த கல்வட்டம் அப்படின்றது, அதாவது இந்த செம்பூரான் கல் அப்படின்றது நம்மளோட கை சைஸில் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் இவ்வளோதாங்க இருக்கவே செய்யும். ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான் நான் நம்ம உயரத்தில் பாதி அளவு இருக்கக்கூடிய பெரிய பெரிய கற்களை வச்சு கல்வட்டங்கள் அமைச்சிருக்கதே பார்க்குறேன். பொதுவாக இந்த கல்வட்டங்கள் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்க அந்த காலத்தில் என்னன்னா ஆற்றங்கரை பக்கத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, மக்கள் வசிக்கிறாங்களா. ஸோ இந்த இடத்துல தான் இந்த மாதிரியான கல்வட்டங்கள் நிறைய வச்சுருந்துருப்பாங்க. இந்த இடத்துலையும் பாருங்க, இது மணலுங்க, ஆற்று மணல், சரியா? ஸோ இந்த இடத்துல ஆறு இருந்திருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எப்படின்னாக்கா வெறும் நிலமாக இருக்கக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கு. இந்த மாதிரி ஆற்றங்கரை இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரியான கல்வட்டங்களையும் முதுமக்கள் தாலிகளையும் நம்மளால் பார்க்க முடியும். இதுக்கு அடுத்து என்ன விஷயம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம பொதுவாக மற்ற ரெண்டு வீடியோஸ்லையும் என்ன பார்த்துருப்போம்னாக்கா இந்த வாயில், அதாவது அந்த தாலியோட வாய் மட்டும் இருக்க மாதிரியான பார்த்துருப்போம். ஆனால் இந்த இடத்துல மட்டும்தான் அந்த பானையோட அடிபாகம் மத அடிபாகம் வரைக்கும் எப்படி இருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கான முதுமக்கள் தாலிகள் இங்கே நிறைஞ்சு கிடக்கு. இந்த இடத்துல பெரிய பானைகள் மட்டும் இருக்கா சொல்லி கேட்டிங்கன்னா கிடையாது. பானைக்குள்ளேயே பானை, பானைக்குள்ளேயே பானைன்றது தாண்டி சின்ன சைஸாக இருக்கக்கூடியது கூட பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த சின்ன சைஸாக இருக்கக்கூடிய அந்த பானைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்காக உருவாக்கியிருப்பாங்கங்க. அந்த அந்த தாழிகள் என்ன சொல்லுவாங்கன்னா தொட்டில் பேரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்படின்னாக்கா இப்போது முதுமக்கள் தாலி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மூணு வகை இருக்குங்க. அது எப்படி உருவாக்குவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இறந்தவங்களை நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் இந்த மாதிரி பானைக்குள்ளே வச்சு புதைச்சிருவாங்க. ஸோ இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இறந்து போனவங்க இருக்காங்களே, ஸோ இறந்து போனவங்களை இந்த மாதிரி இந்த பானைக்குள்ளே வச்சு புதைக்காம அவங்கள அப்படியே ஒரு இப்போ எப்படின்னாக்கா வயசானவங்களை நம்ம படுக்க வச்சுருப்போம்ல, ஸோ அந்த மாதிரி படுக்க வச்சு அவங்கள விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் தானமாக, அதாவது அவங்க உடம்ப வந்து தானமாக கொடுக்குற மாதிரி கொடுத்துருவாங்க. அதில் மிஞ்சு போன எலும்புகள் இருக்கும்ல, ஸோ அந்த எலும்புகளை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி பானைக்குள்ளே வச்சு புதைச்சிருவாங்க. ஸோ இது ரெண்டாவது மெத்தடு. மூணாவது மெத்தட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஈமச்சடங்கு பண்ணுறோம்ல, எரிக்கிறோம்ல, ஸோ அந்த மாதிரி எரித்து அவங்களோட சாம்பலை இது இதை விட இன்னும் சின்னதாக இருக்கும்ல, ஸோ அந்த பானையில் வச்சு புதைச்சிருவாங்க. இந்த மாதிரி மூணு மெத்தட் இருக்குங்க. இதை தாண்டி ஒரு பானைக்குள்ளே ஒருத்தரை மட்டும்தான் வச்சு புதைப்பாங்க அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஒருத்தர் இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு பேரோட எலும்புகள் கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அது என்ன மெத்தட் அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, இப்போ யாருன்னா நோய்வாய்ப்பட்டு இறந்துருப்பாங்க, அதாவது கொடிய நோயால் நோய்வாய்ப்பட்டு இறந்துருப்பாங்கல்ல, ஸோ அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாதிரி ஒரே பானைக்குள்ளே அவங்களோட எலும்புகளை வச்சு புதைச்சிருக்காங்க. இந்த மாதிரி இந்த முதுமக்கள் தாலிக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த இடத்துல இவ்வளோ பானைகள் கண்டுபிடிச்சிருக்கிறது வந்துட்டு எனக்கு சொல்லப்போனால் ஓவர் எக்ஸைட்மெண்ட் கூட ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். பார்த்து பார்த்து புதுசாக இருக்குது.
இங்க இருந்து பாரு, நான் தோண்டி எடுத்திருக்கிறது வரைக்கும் இருக்கு. இதுக்கு அடியில இன்னும் ஆழம் இருக்கும்னு நினைக்கிறேன்ல. இது அந்த மேல இருந்ததுல பாதி உடஞ்சிருக்கு. இப்ப அதை தோண்டி எடுத்தா உள்ள எலும்பு இருக்கும் கண்டிப்பா. கரெக்டு தானே? இங்கே பாரு, அதை விட இன்னும் சின்னது, இதை விட இன்னும் சின்னது. இங்கே பாரு,
ம், கால் வைக்கிறத
ரொம்ப சின்னது பாரு.
இதான் ஃபஸ்ட் டைம்.
ஆ, இந்த மாதிரி நம்ம பாக்குறது இதுதான் முதல் தடவை. ஏய் இங்கே பாரு, இந்த பானையில டிசைனை பாரு. இந்த மாதிரி நம்ம பார்த்தது இல்லைல்ல. இங்க பாரு, டிசைன்ஸ் இருக்கு பாரு. பாரு, அதோட அந்த இந்த மேல இருக்கும்ல, அது எப்படி இருக்கு பாரு, எவ்வளவு பெருசு இருக்கு பாரு. ஏய், என்னது இது? இங்க வா, ஏன் இங்க வந்து பாரு.
என்னது எலும்பு மாதிரி இருக்கு.
என்னது இது? எலும்பு மாதிரி தானே இருக்கு. ஆஹா, இல்ல இது செஞ்சிருக்காங்க, மண்ணிலேயே செஞ்சிருக்காங்க இத. இது பாரு, உனக்கு கொம்பு மாதிரி, ஆனா மண்ணிலேயே செஞ்சிருக்காங்க பாரு.
ம், சரி.
இது பாரு, அதை விட சின்ன சைஸு மேபி. அதான் இது கண்டிப்பா இந்த இடம் மட்டும், இந்த பானை மட்டும், ஏன்னா டிசைன்லேயும் வித்தியாசமா இருக்கு, அளவுல ரொம்ப பெருசா அண்ட் திக்கா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம கண்டுபிடிச்ச இந்தோ இந்த ரெண்டு கொம்பு மாதிரியான விஷயங்கள் இதெல்லாம் வச்சு பாக்குறப்போ கண்டிப்பா இது இந்த ஊர் தலைவர் மாதிரி இருந்தவங்களா தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதை தோண்டுனா கண்டிப்பா இதுக்குள்ள அவங்களோட எலும்புகள் இல்ல அவங்க நினைவு சின்னமா இருக்கக்கூடிய ஆயுதங்களோ அணிகலன்களோ இல்ல ஆடைகளோ ஏதோ ஒண்ணு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா நமக்கு அவங்க வச்சிருந்த அவங்களுக்காக ஏற்படுத்தின இந்த ஒரு விஷயம் நமக்கு வெளியிலேயே கிடைக்குது அப்படின்றப்போ இதை தோண்டுனா எந்த அளவுக்கு கிடைக்கும்ன்றது பாருங்க. எனிவேஸ், இது அவங்களோட ப்ராப்பர்ட்டி, நம்ம அதை எடுக்கிறதே வந்துட்டு வித்தவுட் பெர்மிஷன் எடுக்கிறதே ரொம்ப தப்பான விஷயம். நம்ம இதை அந்த இடத்துலயே வச்சிடலாம், எல்லாத்தையும் இருந்த இடத்துல இருந்த மாதிரியே வச்சிருவோம். ஐயோ, என் கையை பார்த்தியா? என் கையெல்லாம் தேஞ்சு போச்சு.
இங்கே பாருங்க, பெரிய பானையா எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு பெருசாக நம்ம பார்த்தது இல்லைல்ல. எடுத்து அதை ஐ மீன் எடுத்து நம்ம வெளில காமிச்சது கிடையாது எந்த வீடியோலையும். இந்த இடத்துல கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ஓடு வந்து வெளியில் லைட்டாக தான் தெரியும். ஆனால் இங்கே நம்ம பார்த்தது எல்லாமே பாருங்களேன், ஆல்மோஸ்ட் எல்லா ஓடுமே வெளில தெரியுது உங்களுக்கு. அதாவது இந்த பானை ஓடுகள் எல்லாமே வெளியில் தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து கருப்பு பானை ஓடு, சரியா? இது வந்து சிவப்பு பானை ஓடு. அது இல்லாமல் இந்த கொம்பு மாதிரி இருக்க ஒரு விஷயமும் நம்ம அந்த பானையிலேருந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த பானையில டிசைன் வேற இருக்கு. ஸோ அந்த கருப்பு சிவப்பு பானை ஓடு அப்படின்னாலே இது பழங்காலத்தை, அதுவும் ரொம்ப பழங்காலத்தை சேர்ந்த ஒரு கருப்பு சிவப்பு பானை ஓடு தான். நாங்கள் இந்த பாரு, பெரிய பானை, பெரிய பானைக்குள்ள ஒரு சின்ன பானை தெரியுதா? இது இந்த இந்த மேலே வந்து இதுக்கு மேலே இருக்க வாயில், அந்த வாய்க்கு உள்ள பாரு, இதுக்குள்ள ஒரு ஓடு. இந்த பாரு, உள்ளேயே ரெண்டு வச்சிருக்காங்கப்பா. பாரு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அதுக்கு அடுத்து இந்த பாரு இங்கே ஒன்று, ஆ இங்கே ஒன்று இருக்கு. இங்கே என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்னே தெரியலல்ல. இப்போ இந்த வீடியோ முழுக்க பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல எவ்வளோ கல்வெட்டங்கள் இருக்குது அண்ட் இது எந்த அளவுக்கு அழிஞ்சிருக்கு அப்படின்றத நம்மளால் கண்கூடாக பார்க்க முடிஞ்சுது. இந்த இடம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு சின்னமாக தான் இருக்குது. பட் ரோட்டோரத்தில் இருக்கிறதுனாலையும் என்னவோ தெரியல, அண்ட் இந்த ஆற்றங்கரை அப்படின்றதுனாலையும் இந்த இடங்கள் முக்கால்வாசி அழிஞ்சிருச்சு. அண்ட் இந்த பானை ஓடுகள் நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ வந்து உடஞ்சி கீழே கிடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு அடுத்து இன்னும் காலம் மாறி போணுச்சுன்னா இதெல்லாம் இருக்குமா அப்படின்றதே நமக்கு டவுட்டான விஷயம்தான். ஸோ then இதுக்கு அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம கல்வட்டங்கள் முதுமக்கள் தாலிகள் பார்த்ததை தாண்டி அதோட சைஸ் எப்படி இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு இன்னும் விளக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல பாருங்க, இது வந்து முழுசாக இருக்கக்கூடிய ஒரு பானைங்க. இந்த பானை சின்ன சைஸ் தான். ஆனால் இந்த சின்ன சைஸு கூட இந்த அந்த பானை சைஸுக்கே இருக்க மாதிரியான ஒரு கல்வெட்டத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. இது மேபி ஒரு குழந்தைக்காக உருவாக்கப்பட்ட கல்வெட்டமாக கூட இருக்கலாம். ஸோ இது வந்து வாய்ப்பகுதி இருக்குது. இந்த வாய்ப்பகுதி உடஞ்சிச்சு அப்படின்னா அடுத்து இதுக்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடிய அந்த தாளின்றது பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இது இங்கே வா வாய்ப்பகுதி உடஞ்சிருக்கா? ஸோ இந்த வாய்ப்பகுதிக்கு அடுத்து இருக்கக்கூடிய தாழி இது. இந்த தாழிக்கு அடுத்து இன்னும் பாதி உடஞ்சிருச்சு அப்படின்னா எப்படி இருக்குன்னா, ஸோ அங்கே பாருங்க, அந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த தாழி முக்காவாசி உடஞ்சி போன நிலையில இருக்கக்கூடிய தாழிங்க. இதுக்குள்ள இன்னும் கொஞ்சோண்டு தோண்டுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐ மீன் இப்போ ஆராய்ச்சி பண்ண வரவங்களா இருந்தால் இன்னும் கொஞ்சோண்டு தோண்டுனாங்கன்னா இதில் மேபி அவங்க புதைச்சவங்களோட அந்த எலும்புகள் கிடைக்கிறதுக்கு கூட சான்சஸ் நிறையா இருக்கும். இதுக்கடுத்து இதோட அடிப்பகுதி எப்படி இருக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதோட அடிப்பகுதி தெரியும். இந்த அடிப்பகுதி முழுக்க முழுக்க ஃபுல்லாக சிதை சிதைவடைகிற நிலையில தான் இருக்குது. இதோ இதை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுதா, இதுதான் உங்களுக்கு அடிப்பகுதி. இந்த மாதிரி இந்த இடத்துல அதோட வாய்ப்பகுதியிலேருந்து அந்த தாழியோட வாய்ப்பகுதியிலேருந்து ஆரம்பித்து அடிப்பகுதி வரைக்கும் நம்மளால் பார்க்கவே முடியும். ஒரு தாழி அப்படின்றது கிட்டத்தட்ட நம்ம ஆள் உயரத்துக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த ஆள் உயரத்துக்கு இருக்க அந்த தாழியே இந்த அளவுக்கு உடஞ்சி முக்காவாசி போய் அடிப்பகுதி இருக்குன்னா அப்போ அது இதுக்கு முன்னாடி இந்த நிலப்பரப்பு எவ்வளோ பெருசு இருந்திருக்கும், அதை தோண்டி அவங்க புதைச்சிருப்பாங்கன்னா அது எவ்வளோ பெருசு இருந்திருக்கும். இப்போது இது எல்லாமே அழிஞ்சி இந்த அடிப்பகுதி வரைக்கும் தெரியுதுன்னா இந்த நிலப்பரப்பு எவ்வளோ கம்மியாக இருக்குது, இந்த ஆற்றங்கரையில் அடிச்சுட்டு போயிருக்கு, இந்த காலம் எவ்வளோ மாற்றங்கள் ஆயிருக்கு அப்படின்றத நீங்களே யோசிச்சுக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாருமே மீட் பண்ணுறேன். நன்றி.